திருச்சிற்றம்பலம். ஒற்றியூரானதேன்? ஸ்ரீ கபிலதேவநாயனார் அருளிய சிவபெருமான் திரு இரட்டை மணிமாலையில் பதினைந்தாவது திருப்பாடல் பின்வருமாறு. அடியோமை தாங்கியோ ஆடை உடுத்தோ குடியோம்ப மாநிதியம் கொண்டோ பொடியாடும் நெற்றியூர் வாழ் அரவ நீள்சடையாய் நின்னூரை ஒற்றியூராக்கிற்று உரை. இதன் பொருள், திருமேனியிலும் திருநெற்றியிலும் திருநீறு பொலிகின்ற சிவபெருமானே, ஊர்கின்ற இயல்பும் உணர்வு கூர்மையும் உடைய பாம்பை அணிந்த பெருமானே, நீண்ட திருச்சடையை உடைய பெருமானே, உம்முடைய நிதி நிலை என்ன ஆயிற்று? என்னையும் என் போன்ற அடியார்களையும் ஆதரித்து காப்பாற்றியதனால் உம்முடைய பொருட்கள் செலவாயினவோ? அன்றி ஆண்டிக்கோலம் விடுத்து ஆடம்பரமாக பலவித ஆடைகளை அணிந்ததனால் செலவாயினவோ? இல்லை, குடும்பம் பெரிதாயிருப்பதனால் அக்குடும்பம் காரணமாக பொருட்கள் செலவாயினவோ? கையில் பொருளின்றி பொருளுக்காக வளம் பொருந்திய உம் திருவூரை பிறர்பால் அவர் அனுபவிக்க அடமானமாக ஒற்றி வைக்குமாறு செய்தது எது? எக்காரணம் அப்படி செய்தது? அதை உரைப்பீராக என்கின்றார். திருஒற்றியூர் என்பது ஊருக்கு பெயர். ஆனால் இவ்வூர் சிவபெருமானால் பொருளுக்காக ஒற்றி வைக்கப்பட்டதனால் ஊரின் பெயர் ஒற்றியூர் என மக்கள் கொண்டாடினர் என்று கற்பித்து கொண்டு, ஏன் சிவபெருமான் ஊரை ஒத்தி வைக்கின்றார் என்பதற்கு மேலும் ஒரு சில காரணங்களை கற்பனையில் எழுப்புகின்றார் ஸ்ரீ கபிலதேவ நாயனார் பெருமான். திருச்சிற்றம்பலம்.